அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு புண்ணிய தினத்தில் pallippalayam குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய மாத கருத்தரங்கிலே கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஆசான்களுக்கும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். முதற்கண் உச்சிஷ்ட மகா கணபதியை வணங்கியும் எனக்கு இயல்பு குருநாதராக விளங்கிய பதஞ்சலி மகரிஷி பாம்பாட்டி சித்தர் பாதம் பற்றி உங்கள் முன் உரையாற்ற வந்திருக்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய அனுபவ ஜோதிடர் மாந்தியை பற்றி சிலாகித்து பேசினார். நல்லா சிறப்பாக பேசினார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நல்ல சிறப்பு, நல்ல பாயிண்ட்ஸ் நிறையா சொன்னார். நிறைய விஷயங்கள்லாம் சொன்னார். இல்லை ஒரு பொதுவாக இந்த மாந்தி அப்படின்னு சப்ஜெக்டை எடுத்தாலே எல்லாரும் முகசுளிப்பான். காரணம் என்ன அப்படின்னாக்கா, இது ஒரு அசுப கிரகம் அப்படிங்கிறதுனால, இது சனியின் மைந்தன் அப்படிங்கிறதுனால. காரணம் என்னென்னா, மாந்தி எந்த நட்சத்திரத்தில் நின்றாலும், இதே வந்து ராகுவை பற்றி, ராகுனுடைய நட்சத்திரமான சதயத்தை பற்றி சொன்னேன். ஏன்னா ராகுன்னாலே அது மரணக்காரகன் தான். திருவாதிரை, சுவாதி, சதயம் 3 நட்சத்திரம் எடுத்தாலே அது ராகு நட்சத்திரம் தான். ராகு வந்து மரணக்காரகன், சனி ஆயுள்காரகன், கேது ஞானக்காரகன், புதன் மாமன்காரகன், சுக்கிரன் கலத்தரக்காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன், சந்திரன் மாதுளக்காரகன், சூரியன் பித்திருக்காரகன், தந்தைக்காரகன். இப்போ இந்த கேது மாந்தி எந்த லிஸ்ட்டில் சேர்த்துறது அப்படின்னா எதுவுமே சேர்த்த முடியாது. காரணம் என்னன்னா, இது ஒரு துணை கிரகம். இது ஒன்று மட்டும் துணை கிரகம் இல்லை, ஏனைய கிரகங்கள் இருக்குது. இதாவது 9 இருக்குது. தூமாரி பந்தவர், பஞ்சவர், புலிகாத ஐவர்னு இருக்குது. இது இந்த ஆராய்ச்சிக்கு உள்ளே போனானாக்கா இது வந்து இந்த 10 பேருமே வந்து ஒரு மோசமான காரகத்துவத்தை, ஏன்னா இவங்களுக்கு திசை புத்தி கிடையாது. இவர்களுடைய தொழிலே வந்து காரகத்துவம், தொழில்னு சொல்லக்கூடாது, காரகத்துவமே ஒரு மனிதனை ஏதோ ஒரு விதத்தில் கெடுத்துவிடும் பண்பு உடைய கிரகம். இந்த மாந்தி என்பது 12 பாவங்களிலே அதை மட்டும் இப்போ பார்ப்போம். சுபத்துவம் மட்டும் மாட்டோம். ஏங்க, ஒரு கெட்டவனுக்கு ஒரு நல்ல முகம் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் இந்த மாந்தி 11ஆம் இடத்தில் இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் மாந்தி 11இல் சுக்கிரனுடன் சேரக்கூடாது. சுக்கிரன் மாந்தி 11இல் நிற்கக்கூடாது. சரி, 11இல் சுக்கிரன் மட்டும் தனியாக நிற்கலாமான்னா அதுவும் பாலாரிஷ்ட தோஷமாக போயிடும் இல்லைங்களா ஐயா? 11இல் சுக்கிரன் என்றால் பாலாரிஷ்ட தோஷம் தானே. ஆமாம், அது வந்து பாலகிரக தோஷம்னு சொல்லுவாங்க, அது ஒன்று உண்டு. அதே நேரம் 11இல் தனித்த மாந்தி நின்று, 11இல் தனித்த மாந்தி, மாந்திக்கு பார்வை உண்டு. ஏன்னா கிரகம் போல் இப்போ சனிக்கு 3 7 10, குருவுக்கு 5 7 9, செவ்வாய்க்கு 4 8 என்கிற பார்வை இருப்பது போல ஏனைய கிரகங்களுக்கு 7ஆம் பார்வை சமசப்தமம் 180 டிகிரிங்கிற பார்வை இருப்பது போல மாந்திக்கு பார்வை உண்டு. எந்த வீட்டில் அமர்கிறாரோ அதுக்கு முந்தின வீடு 12வது வீடு, 2வது வீடு, நேர் 7வது வீடு உண்டு. அந்த வகையிலே பார்க்கும்போது இந்த மாந்தி 11இல் தனி
மாந்தி சனி பார்வை அப்படியே வருது ஐயா, நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க.
இருங்க இருக்க அதாவது சொல்கிறேன் அவனுக்கு. அதாவது மாந்திங்கிற கிரகம் வந்து 12 1 2 7ஆம் இடத்தை பார்க்கும், இருக்கும் இடத்தை கெடுக்கும், பார்வையும் அந்த கெடுக்கும், உடன் சேர்ந்த அனைத்து கிரகங்களுடைய ஆதிபத்தியம் கெடுக்கும், பாவக ஆதிபத்தியத்தை கெடுக்கும், கிரக ஆதிபத்தியத்தை கெடுக்கும், பொருள் எல்லாத்தையும் நாசம் செய்துவிடும். அப்படி தான் வந்து. ஆனால் இந்த 11ஆம் இடத்துல இருக்கும்போது மட்டும் மாந்தி ஒரு சுப மாந்தியாக மாறிவிடும். சரி, சுபன் மாந்தியாக இருக்கும்போது அந்த மாந்திக்கான நேரம் குளிகை நேரம்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம எல்லாரும் பார்க்குறோம். அந்த குளிகை நேரத்தில் வந்து அந்த காலத்தை வந்து விருத்தி காலம்னு சொல்லுவாங்க. விருத்தி காலம் என்ன? விருத்தினா எது பண்ணாலும் ஒன்று ஒரு காரியம் செஞ்சோன்னா அது வந்து பன்மடங்கு பெருகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போது அந்த குளிகை காலத்தில் என்னென்ன வேலைகள் செய்யலாம்னா சுபமான வேலைகளை மட்டுமே செய்யலாம். தெய்வ வழிபாடு பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம், புது புடவை வாங்கலாம், ஒரு நகை ஆபரணங்கள் வாங்கிறது வாங்கலாம், பேங்க்கில் பணம் போடலாம், கடன் ஏதாவது கட்டுறதா இருந்ததுன்னா ஒரு பகுதி முழுசும் கட்ட முடியாது, ஏதோ கொஞ்சம் அந்த கட்டினா முழு கடனு தீர்ந்து போயிடும். ஆனால் குளிகை நேரத்தில் சமயோசிதமாக செயல்பட வேண்டும் தான் சொல்லியிருக்கு. அதே நேரம் மாந்திட்டு ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும்னு சொல்லி பல சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது குறிப்பாக வந்து புலிப்பாணி சித்தர் ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்கார். இந்த 11ஆம் இடத்தை மாந்தி பற்றி அவர் ஏனைய பாவங்களுக்கும் அவர் பாடல் ஏற்றிருந்தாலும் 11ஆம் இடத்துல அந்த பாடல் நான் சொல்கிறேன். இப்போ வரும், இப்போ தொடர்ந்து வரும். இந்த மாந்திங்கிற கிரகம் வந்து இந்த குளிகை நேரத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எது எது செய்யக்கூடாது. சரி சார், சுபகாரியங்களை செய்யலைன்னா தாலி கட்டலாமான்னு கேட்டான் வந்தேன். தாலி எப்படி கட்டணுமா? 2 தாலி ஆகிடுமே, கட்டக்கூடாது. அதே போல் சமயோசிதம் போல் செயல்பட வேண்டாம். அப்போ சரி, உனக்கு ஒரே கன்ஃபியூஷன், எதுவுமே செய்ய முடியலன்னா பேசாமல் கம்முன்னு உக்காந்துக்கோ, எந்த வேலையும் செய்யாத, அப்படியே பேசாமல் இருந்துரு. சார் இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்றீங்க, இது செய்யலான்றீங்க அது செய்யலான்றீங்க, ஒரு குழப்பமான மனநிலையில் ஒரு மனிதன் வந்து செயல்பட முடியாத போயிடும். ரைட். மாந்தியை பற்றி ஒரு மாந்தியினுடைய கோரமுகத்தை வந்து ஜாதகத்தை நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, சனி பகவான் ஆயுள்காரங்கன்னா இருந்தாலும் இது வந்து பிரேதக்காரகன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா இதை பற்றி சொன்னோன்னா ஜாதகர் அழுதுருவான், முகம் சுளிப்பான். அதனால வந்து பல பேர் வந்து தமிழ்நாட்டில் இந்த மாந்தியை அடைக்காம தான் ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாங்க. அண்மை காலங்களில் தான் இதை பார்க்கிறார்கள். அதே போல தான் திதி யோகம் காரணம் 10 வருஷத்துக்கு முன்னாடி யாரும் அதை தொடவே இல்லை. இப்போ ஒரு 4-5 வருஷமாக தான் இது வந்து திதி யோகம் காரணம் இந்த மாந்தியை பற்றிய அரிய வகை செய்திகள்லாம் வந்து இப்போ தான் வர துவங்கி இருக்கு. இதை என்ன கூட ஒருத்தர் கேட்டார், ஏங்க நீங்கள் ஒரு ஜோசியர் தானே? நான் ஜோசியர் நான் சொல்லக்கூடாதுங்க, வர பார்ட்டி தாங்க சொல்லணும் அப்படின்னா. சரி பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னாரு. இது ஏங்க நீங்கள் கையில் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இதை விட்டுருங்க அப்படின்னாரு. சரிங்க நான் விட்டுறேங்க, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், நான் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்களான்னு கேட்டேன். ஒரு கேள்வி அவர்கிட்ட ஒரு கேட்டேன். இந்த நவக்கிரகங்கள் வந்து சனி ராகு கேதுன்னு 3 கிரகம் இருக்குங்க, அதை எடுத்துருங்க சரிங்களா? அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? 6 கிரகம் இருக்கா? சரி, இந்த 12 கட்டத்தில் 6 8 12ன்னு 3 கட்டம் இருக்குது, அதையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நீங்கள் பலன் சொல்லுங்கள், நான் இதை எழுதுறதை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து சிரிச்சார். உங்கள்கிட்ட பேச முடியாது ஐயா அப்படின்னாரு. நீங்கள் சனி ராகு கேது விட்டுட்டோ மாந்தி விட்டுட்டோ நீங்கள் பலன் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னா, நீங்கள் கேரளாவில் ஜோசியம் படிச்சிங்களான்னு என்னைய கேட்டார். இல்லைங்க, நான் கேரளாவில் ஜோசியம் படிக்கணும்னா நான் தமிழ்நாட்டில் தாங்க படித்தேன் அப்படின்னு. இங்கே கேரளா தானே, அதுவும் பிரசனத்தில் தானே இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த மாந்திங்கிற கிரகத்தை வச்சு பார்ப்பாங்கன்னு. ஆமாம், பாரம்பரிய ஜோதிடத்திலும் பார்ப்பாங்க, இதை செய்வாங்க. கேரளாக்காரன் என்ன பண்ண, இது ஏதோ இந்த மாந்திங்க வந்து கேரளாக்காரனுக்கு சொந்தங்கிற போல ஒரு பிம்பம் மாயை உருவாக்கினார்கள். அப்படியெல்லாம் கிடையாது, இது இந்தியா முழுக்க சொந்தம். அங்கேயும் ராகு கேது சனி செவ்வாய் தான் இருக்க. ஆனால் அவர்கள் அதை ஆராய்ச்சி செய்து, பாவக ரீதியாக ஆராய்ச்சி செய்து அவருக்கு முன்னுக்கு வந்துட்டாங்க. நம்ம வரல, அதுதான் கஷ்டம். இப்போ தான் நம்ம வரோம். இதுதான் ஒரு வித்தியாசமே தவிர்த்து நீங்கள் மாந்தி அழைக்காமல் மாந்தியை தொடாமல் நீங்கள் பலன் சொல்லவே முடியாது. அது 12 இடத்துல எந்தெந்த 11ஆம் இடம் தவிர்த்து மீதி எந்த இடத்துல இருந்தாலும் அது கண்டிப்பாக நிச்சயமாக அதனுடைய இது வேலையை காமிக்கும். அதனுடைய இழப்பை, தீய முகத்தை கண்டிப்பாக நிச்சயமாக காமிக்கும். சரி, ரைட்டு. இப்போ இதை பற்றி ஏன் பேசுகிறேன்னு கூட ஒருத்தர் கேட்டாங்க. ஏங்க இதை பற்றி பேசவே கூடாதா அப்படின்னும் போது, ஆமாங்க, வாலி ஒரு வார்த்தை சொல்லுவார், தமிழில் ஒரு வார்த்தை கொல்லும், தமிழில் ஒரு வார்த்தை வெல்லும் அப்படின்னு சொன்னார். அதை போல் நவகிரகங்களில் பாபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, தேய்பிறை சந்திரன், இவெல்லாம் பாவி தானே. இந்த பாவிகள் வந்து இருப்பதை போல் அந்த அந்த தேய்பிறை சந்திரன் எந்த வேலையை செய்வோ அதை செய்யும். அதை போல தான் மாந்தி. அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர்த்து மாந்தி வந்து இருக்குல்ல ரொம்ப மோசமான ஒரு கிரகம், அது ரைட்டு. அதே போல் ஒரு கிரகத்துக்கு நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும் இல்லையா? காரணம் என்னென்னா 12 பாவங்களில் நிறைய ஆதிபத்தியங்கள் இருக்குது. இப்போ நிறைய ஆதிபத்தியம்லாம் நிறையா வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது எந்த மனிதனாக இருந்தாலும், அது எப்பேற்பட்ட ஜோதிடராக இருந்தாலும், நான் உட்பட, ஏதோ ஒரு ஆதிபத்தியம் நிச்சயமாக அவனுக்கு அடி வாங்கியிருக்கும். அது உண்மைதான். ஏதோ ஒரு இடத்துல அடி வாங்கும். அது அவருக்கு புரிய வைக்கும் பிரபஞ்சம். இது மற்றவங்க எடுத்து சொன்னவங்கிறதுல பிரபஞ்சம் அவருடைய சொந்த வாழ்க்கையிலே அவர் அந்த அவர் உரசி பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். அதே போல் இந்த மாந்தி 11ஆம் இடத்தில் இருப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 11ஆம் பாவ காரகத்துவம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு எல்லாருமே தெரியும், சொல்ல வேண்டியது என்ன, கற்றோர் நிறந்த சபை, அது ஜோதிடர்கள் நிறைந்த சபை. நான் மட்டும் அந்த 11ஆம் பற்றி ஸ்லாகித்து நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து மூத்த சகோதரன் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் இந்த இதனுடைய பார்வையால் புத்திரர் மேன்மை ஏற்படும், நல்ல குடும்பம், மனைவி, செய்தொழில் லாபம் உண்டாகும், நாகரீக தோற்றம் இருக்கும். பாருங்க, மாந்தி என்னென்ன வேலையெல்லாம் செய்கிற, அசுப கிரகம் தானே, 11 எந்த வேலையெல்லாம் செய்கிறான் பாருங்க. முக வசீகரம் இருக்கும். முக வசீகரம் அவனை பார்த்தாலும் அவங்கள்ட்ட போய் பேசணும் அப்படிங்கிற ஒரு இது. அதே போல் மாந்தி நின்ற நட்சத்திராதிபதி திசையில் கோடீஸ்வர யோகம், செல்வம் செழிப்பு மிகுந்து காணப்படுவார். திடீரென மேல்நிலைக்கு வந்துடுவார். கீழ்நிலையில் இருக்கிற திடீர்னு மேலே, ஏய் இப்படி இருந்தால் நம்ம மேலே வந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரு திடீர்னு சடனான ஒரு டெவலப்மெண்ட்டை காமிக்கும். உயர் பெண்டிர் சேர்க்கை ஏற்படும், உயர்ந்த பெண்களுடைய தொடர்புகள்லாம் ஏற்படும். அது பெண்டிர்னாக்கா பெண்கள் தொடர்புனாக்கா நல்ல பெரிய பெரிய பணக்கார லேடியும் கூட ஒரு கான்டாக்டெல்லாம் ஏற்படும். அது வியாபார ரீதியாக இருக்கலாம், வேறு எந்த ரீதியாக இருக்கலாம், அது நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான். அதே மாதிரி பெண்களால் வளர்ச்சி உண்டு, அயல் நாட்டு வணிகம் ஏற்படும், வர்த்தக மேன்மை உண்டு, தலை சிறந்த வாழ்க்கை அமையும். இது எல்லாத்தோட முக்கியமான அரசு உயர் பதவி கிடைக்கும்னு சொல்லி வருது. அதுங்க 11ஆம் இடத்துக்கு அடுத்து அது 10ஆம் இடமாச்சு. நீங்கள் இருக்கு அதை சொல்கிறீங்கன்னா 10க்கு 11 ரெண்டாம் பாவமா, அதில் மாந்தி நிற்கும்போது அது மாந்திக்கு அது சுபஸ்தானம், சுபமாந்தியாக மாறி அரசுக்கு தலைமை வகிக்கக்கூடிய அளவில் அந்த ஜாதகன் முன்னேறி விடுவான். சரி, இது எல்லாமே வேலை செய்தால் அவர் பணக்காரனா கேட்கக்கூடாது, பணக்காரன் ஆயிடுவான். இது உதாரண ஜாதகம் இருக்கு. முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் APJ Abdul Kalam 11இல் மாந்தி இருக்க பிறந்தவர். ஜனாதிபதி ஆனாரா இல்லைங்களா? அவர் பணக்காரரா அப்படின்னெல்லாம் இல்லை. அவருடைய மூத்த சகோதரர் கூட நல்ல உறவு தான் வச்சிருந்தார், சரிங்களா? அதே போல் இந்த மாந்தினுடைய அந்த மாந்தி அங்கே இருந்தாலும் சில கெடுதல்கள்லாம் பண்ணுவான்னு ஒரு இருக்குது. ஏன்னா மாந்தி என்ன இருந்தாலும் ஒரு கெட்ட கிரகம் தானே. இப்போது நம்ம வைக்கக்கூடாத இடத்துல காலை வச்சுட்டோம்னா நம்ம கழுவி தான் ஆகணும் இல்லையா? அதனால் ஒன்றும் ஆகாது, அடிக்கடி படாது, ஆனால் அழுக்காகுமே. அதே போல் அந்த மாந்தி 11இல் இருந்தால் பெற்றோர்களுக்கு கண்டம் ஏற்படும் அல்லது உடல்நல பாதிப்பு ஏற்படும். பெற்றோர்களுக்கு அந்த ஜாதகரை தொல்லையும் கொடுப்பார். ஏன் காரணம் என்னன்னா, சம்பாதிக்கும் வரும்போது தாய் தந்தனுடைய எதிர்ப்பு உருவாகும், நீ இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது பெற்றோர்கள் அடிக்கவும் துணிவார். மாந்தி 11இல் நிற்க விதி, மாந்தி 11இல் நிற்க 11ஆம் அதிபதி பலம் இழந்தாலோ நீச்சமடைந்தாலோ 3 6 8 12இல் மறைந்தோ இருந்தால், இந்த மேலே சொன்ன நல்ல பலன்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, அத்தனையும் தலைகீனா மாறி அவன் வாழ்வு என்பது அசங்கி, அவ்வளோதான் போயிடும். அந்த வாழ்வு போயிடும், ஒரு லாபம் இருக்காது. 2 மனைவி கட்டியாலும் அவன் கூட இருக்க மாட்டான், சரியான தொழிலில் லாபம் இருக்காது, பணங்காசெல்லாம் தொலைச்சிட்டு நிற்பான். இந்த மாதிரியான இதோட மூத்த சகோதரனுடைய உறவையும் துண்டிச்சு விட்டு பாதிப்பு, சொத்தை பிரிவினை பண்ண பாகம் பிரின்னு சொல்லிடுவான். இது ஏன் அப்படின்னாக்கா, அந்த மாந்தியை பற்றி பலன் எடுக்கும்போது புலிப்பாணி சித்தர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டார், அதுதான் முக்கியமே. என்ன அவர் புலிப்பாணி என்ன சொல்லியிருக்கார்? தான் என்ற 11இல் குளிகன் நிற்க தரணியதில் பேர் விளங்கும் தனமுள்ளோன் ஏனென்ற அயன் விதியும் அறிந்து செப்பு என் மகனே வசியனடா ஜாலக்காரன்ட்டான். இது என்னடா அது இப்படி சொல்லிட்டாரே இவர் அப்படின்னு போது பார்த்தோன்னா, இதோட பொருள் பாருங்க. இந்த பூவிலகில் மிகவும் பெயரும் புகழும் உடையவன் 11 மாந்தி இருக்கிறவன், செல்வந்தன், ஜாலக்காரன். ஜாலக்காரன் உங்களுக்கு என்ன தெரியும்? ஜாலக்காரன் உங்களுக்கு புரியுதா? ஜாலக்காரன் இந்திரஜாலம், மகேந்திர ஜாலம், இந்த மேஜிக் எல்லாம் பண்ணாங்க பார்த்துருக்கீங்களா? அதே போல் இந்த மாந்திரிக ஜால வித்தையெல்லாம் இருக்குது. இருக்கிற திடீர்னு வந்து காணாமல் போயிடுது. இதெல்லாம் வேலை மேஜிக்கெல்லாம் காமிப்பாங்க. இந்த சின்ன பிள்ளைங்களாம், சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் வந்து இந்த ஜால வித்தைன்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த சித்தர்கள் ஜால வித்தையெல்லாம் நிறையா பண்ணுவாங்க.
சித்தர்கள்லாம் வந்து இருக்கிற இடத்த விட்டு காணாமல் போயிடுவாங்க. அதாவது சித்தர்கள் கூட நான் கொஞ்சம் நெருக்கமாக இருந்தவன். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து அதிகண்ட யோகம்னு ஒன்று பண்ணுவாங்க. என்ன பண்ணீங்கன்னா, என் குருநாதர் கையை வெட்டி தனியாக கையில் கொடுத்துருவார். என் கையில் கொடுத்துருவாருங்க. அப்படியே திடீர்னு கொடுத்தா அது போய் ஒட்டிக்கும். ஒரு ரத்தங்கத்தை எதுவுமே சிந்தார். இதெல்லாம் ஜாலம். இதெல்லாம் 11ஆம் மாந்தினால் வரக்கூடியது ஆச்சுங்களா. அதே போல் இதை ஜாலக்காரன் அயன் விதி அறிந்து செப்பு அப்படின்ட்டான். அது என்ன அயன் விதி? அப்போது ஜோதிடத்தில் வந்து விதிகள் இருக்கு இல்லைங்களா, பல விதிகள் இருக்குது. அந்த விதிகள் வந்து நமக்கு சொந்தம் இல்லை. அயன் என்றால் சிவன் என்று பொருள். அந்த விதிகளுக்கு சொந்தக்காரன் சிவபெருமானே என்று கூறி மாந்தி 11 இருக்கும்போது 11ஆம் அதி பலம் இழந்தோ ஏற்கனவே அந்த விதிகள் சொல்ல இருக்க. ஆனால் மறுமணம் ஏற்படும்ங்கிற விதி ஒன்று அதில் கண்டிப்பாக இதாகிடும். ஆனால் அவருக்கு வந்து ஒன்றா மனம் இருக்க, திருமணம் பண்ணிக்க மாட்டார், பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் 2-3 மல்டிபிள் மேரேஜஸ்ன்னு சொன்னாங்க. அதாவது 1 2 3 4 5 கல்யாணம் பண்ணுவான், பலதார மனம்னு சொல்லுவான். சரி, இதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் பல புருஷ மனமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த மாந்தியினுடைய கெடுதல் பலன்லேருந்து விடுவிக்கணும்னா என்ன? இதுக்கு ஒரு ரூல் இருக்குங்க ஐயா. இந்த ரூல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். விதி தான் ரொம்ப முக்கியம். இதுதான் அயன் விதின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அயன் விதி அப்படின்னு பார்த்தாக்கா, மாந்தி கேந்திரத்தில் இருந்தால் என்ன செய்வது, திரிகோணத்தில் இருந்தால் என்ன செய்வது, எதில் அதிக பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, திரிகோணத்தில் 1 5 9 மாந்தி நிற்கும்போது அதிக கடுமையான பலனை கொடுப்பான். லக்னம் கெட்டு போச்சுன்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். 5ஆம் இடம் கெட்டு போனால் ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, அதே போல் 5ஆம் இடம் கெட்டு போனால் பூர்வ புண்ணியமே கெட்டு போயிடும். அதே மாதிரி 9 என்ன தந்தை இருக்க மாட்டா, இல்லை தந்தையுடைய சரியான உணவு இருக்காது, உறவு இருக்காது. சரி, கேந்திரஸ்தானமான 1 4 7 10 இருந்தால் அதற்கு பரிகாரம் உண்டு. இது வந்து பரிகாரத்துக்கு கட்டுப்படக்கூடிய கிரகங்கிறத மறந்துடக்கூடாது. காரணம் என்னென்னா, அந்த குடும்பத்தில் ஒருவர் தற்கொலையோ வேற ஏதோ அதாவது இயற்கை அல்லாத மரணத்தில் இறந்திருப்பார். இவன் கவனிக்காமல் தூக்கி போய் கடாசிட்டு இருப்பாங்க. சில கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி போட்டோம், ஒரு காரியம்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது பின்னம் பண்ணி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு காரியம் பண்ணாமல் தூக்கி போட்டுருவான். அது தப்பு. அதுக்கு முறையாக என்ன பண்ணணுமோ அது பண்ணணும். அதுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும். மரியாதை கொடுக்கலன்னா அது வந்து கண்டிப்பாக தன்னுடைய கோர பலனை கண்டிப்பாக நிச்சயமாக காமிக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, இதுக்குன்னு சில திருக்கோயில் இருக்குது. திருக்கோயில் பரிகாரம் வேறு, 1, 5, 9 பண்ணும் காரியங்கிறது வேறு. அப்போது இதுக்கு மாந்திக்கான கோயில் இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. ஆனால் திரிகோணத்தில் இருந்தால் மட்டும்தான் அது பண்ணணும். கோயில் பரிகாரம் பண்ண, திருக்கோயில் பரிகாரம். அரக்கோணம் பக்கத்தில் திருவாலங்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் பண்ணலாம். அதே மாதிரி காங்கேயம் முத்தூர்கிட்ட ஒரு கோயில் இருக்குது, அங்கே செய்யலாம், பரிகாரம் செய்யலாம். அடுத்து இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்து பக்கத்தில் வளையாபதினு ஒரு ஊர் இருக்குது. அங்கே விஸ்வாமித்திரருக்கு தனி சந்நிதி இருக்குது. அங்கே போனோடனே மண்ணில் பரல விட்டுருவாங்க. விட்டுட்டு காரியம் பண்ண சொல்லுவாங்க. அந்த அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு வழிபாடு பண்ணோன்னா அந்த தோஷம் வந்து அறவே நீங்கள் கூட மாந்தியை வந்து நீங்கள் அடைக்காமல் கூட பலன் சொல்லலாம். இது காரியம் பண்ணியாகட்டும். சரி, 1, 5, 9ன்னா என்ன பண்ணோன்னா, எல்லாரும் கடைசியாக போகிற இடம் எல்லாரும் தெரியும் உங்களுக்கு. அங்கே போய் என்னென்ன காரியம் செய்யணுமோ அந்த காரியத்தை எப்போவோ ஆயிருக்கும். ஜாதகர் பிறப்பதற்கு முன்னாலேயே ஆயிருக்கும். இப்போ ஒரு ஜாதகம் கூட பார்த்தேன், ஐயா காமிச்சாங்க. அப்போ இவங்க வந்து தந்தை வர்க்கத்தில் உள்ள பெண் வர்க்கம் அப்படின்னு அர்த்தம். பாட்டி கேது தான் காமிக்குது. அப்போ பாட்டி வந்து அது கடகராசியில் போய் மாந்தினிங்க. அப்போ என்ன, தண்ணியில் ஆற்றுல அடைச்சிட்டு போயிருப்பாங்க, இப்படி கூட ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத சொன்னால், அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக திலஹோமம் தில தர்ப்பணம் அது என்னைக்கு பண்ணணும்னு இருக்குது. சும்மா எல்லா நேரத்திலும் பண்ணிடக்கூடாது. வைத்திருதி நாமயோகம், யதிபாத நாமயோகம் வரக்கூடிய நாளும், தேய்பிறை அஷ்டமி என்றோ அல்லது சனிக்கிழமை காலை குளிகை நேரம் வரக்கூடிய 6 to 7:30 காலத்தில் பவானி, கொடுமுடி, ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தில தர்ப்பணம் செய்து இந்த மாந்தி தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.